ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, ஸோ வெற்றிகரமாக சிக்ஸ்த்து புக்கை ஸ்டார்ட் பண்ணோம், 10th புக்கையும் முடித்தோம். இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோங்க, +1 புக்கையும் வெற்றிகரமாக நம்ம வந்து முடிச்சிட்டோங்க. ஓகேங்களா? ஸோ அதனோட ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் தான் நம்ம வந்து இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஒரு 50 கொஸ்டின் இதில் இருக்குங்க. நீங்கள் என்ன பண்ணலாம், 1லேருந்து 50 வரலும் ஒரு பேப்பரை எடுத்து போட்டுங்க. ஒரு பேப்பர் எடுத்து போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு டெஸ்ட் போல இதை அட்டன் பண்ணுங்க. ஸோ எங்கே தப்பு பண்ணுறீங்க, எத்தனை மார்க் எடுக்கிறீங்க அப்படின்றதையும் நோட் பண்ணிங்க. எவ்வளோ மார்க் அப்படின்றது நீங்கள் வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் தான் வந்து அவங்களோட மார்க்கை சொல்கிறாங்க, மற்றவங்க யாரும் சொல்கிறதில்ல. அது என்ன ஒரு பழக்கம் அப்படின்னு எனக்கு தெரியல. சரி, பரவாயில்ல விடுங்க, அது அவங்கவுங்களோட மனநிலை. சரி, ஓகே, நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலுக்கு யாரா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஸோ நான் உங்களுக்கு கொஞ்சம் டைம் தரேங்க. நீங்கள் என்ன பண்ணலாம், அதுக்குள்ளே அட்டன் பண்ணலாம். இல்லை நான் சீக்கிரமாக ஆன்சர் சொல்கிற போல இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுங்க, வீடியோ பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து டெஸ்ட் போல் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கொடுத்துருக்கு பாருங்க. கூற்றை கவனி, நன்னூல், நன்னூல் சார்ந்த அந்த கூற்றுகள் தாங்க இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு எடுங்க. சில நேரம் நீங்கள் ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. தொல்காப்பியத்தை முதல் நூலாக கொண்ட வழிநூலாகும். ஆமாங்க, தொல்காப்பியத்தை முதல் நூலாக கொண்ட ஒரு வழிநூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நன்னூல். ஓகேங்களா? கரெக்ட் தான். பவனந்தி முனிவரால் எழுதப்பட்ட தமிழ் இலக்கண நூல். ஆமாங்க, பவனந்தி முனிவரால் எழுதப்பட்ட ஒரு தமிழ் இலக்கண நூல் தாங்க வந்தது. சரிங்களா? இதுவும் கரெக்ட் தான். சந்திரபிரபா என்னும் சிற்றூர் கேட்டுக்கொண்டதற்குங்க பவனந்தி முனிவரால் எழுதப்பட்டது. தவறுங்க. ஓகேங்களா? மூன்றாவது கூற்று தவறா இருக்கு. ஏன்னா சீயகங்கன் யார் கேட்டுன்னு இருப்பாரு, சீயகங்கன் அப்படின்ற ஒரு சிற்றரசர் கேட்டதுக்காக தான் வந்து பவனந்தி முனிவர் அந்த நன்னூல் எழுதியிருப்பாருங்க. ஓகேங்களா? ஏன்னா இந்த சந்திரபிரபா யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து 8ஆம் தீர்த்தங்கர் தான் வந்து சந்திரபிரபா. அவரோட கோயில் தான் ஈரோடுல இருக்குங்க. அங்கதான் வந்து பவானந்தியோட உருவச்சிற்பம் இருக்குது. ஓகேங்களா? நீங்க அதை அங்க ஞாபகம் வச்சுங்க. சீயகங்கன் கேட்டுக்கொண்டதுக்கு தான் அவர் இந்த நூலை வந்து எழுதியிருப்பார். ஓகேங்களா? அப்போ 1 2 சரி, ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை என கூறியவர். ஸோ இதெல்லாம் நீங்க உடனே ஆன்சர் எடுத்துருவீங்க, நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? சரி, சொன்னவர் யாருங்க? ரசுல் கம்சதேவ். ஓகேங்களா? பி தாங்க இதுக்கான ஆன்சர். அப்ப செகண்ட் கொஸ்டின் ஆன்சர் வந்து ரசுல் கம்சதேவ். அடுத்து மூன்றாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. வடக்கு வீதி எனும் சிறுகதை தொகுப்பிற்கு எந்த ஆண்டு இலங்கை அரசின் சாகித்ய பரிசு கிடைத்தது? வடக்கு வீதி. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? 1999. டி தாங்க இதுக்கான ஆன்சர். 1999ல தான் என்ன பண்ணிருக்கோம், இதுக்கு வந்து இலங்கை அரசோட சாகித்ய பரிசு வந்து கிடைச்சிருக்குங்க. ஓகே, நூலோட ஆசிரியர் யாருங்க? ஸோ முத்துராமலிங்கம், சாரி முத்துலிங்கம் அப்படின்றதான் இந்த நூலோட ஆசிரியருங்க. ஓகேங்களா? ஸோ இவர் வம்சவிருத்தி அப்படின்ற சிறுகதை தொகுப்புக்கு தமிழக அரசோட பரிசு வந்து வாங்கியிருப்பாரு 96ல. இது வடக்கு வீதி அப்படின்ற நூலுக்காக என்ன பண்ணிருப்பாருங்க, இலங்கை அரசோட அந்த பரிசு வந்து 99ல வாங்கியிருப்பாரு. அப்ப டி தான் இதுக்கான ஆன்சர்.
அடுத்து நான்காவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. வெஞ்சின வேந்தன் பகை அலைகலங்கி வாழ்வோர் போகிய பேரூர் பாழ் என கூறும் நூல் எது? ஸோ ஒரு சினம் தாங்காம வெஞ்சினம் கொண்ட அந்த வேந்தன்னா யாருங்க? அரசன். அரசன் வந்து என்ன பண்ணுவான்? வெஞ்சினம் காணாம என்ன பண்ணுவான்? கொடுமையை தாங்க முடியாம அங்க இருக்க மக்கள் என்ன பண்ணுவாங்க? சொந்த வீடு விட்டு ஓடுவாங்க அப்படின்ற செய்தியை வந்து இதுல சொல்லப்பட்டிருக்குங்க. ஓகேங்களா? இதை சொல்லக்கூடிய நூல் எது? சூப்பர். எதுங்க? நற்றிணை. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நற்றிணையில் தான் என்ன பண்ணிருப்பாருங்க? தனிமகனார் 153வது பாடல். இதை கூட கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. நற்றிணையில் 153வது பாடலை பாடியவர் யாருன்னு கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தனிமகனார். ஓகேங்களா? ஸோ இவர் தான் வந்து அந்த வெஞ்சின வேந்தன் பகையலை கலங்கி வாழ்வோர் போகிய பேரூர் பாழ் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து அச்சுப்பலகை என்பது பாருங்க. அச்சுப்பலகை என்பது எவ்வகை லுகரம்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? அச்சுப்பலகை வன்தொடர் குற்றிய லுகரம். பி தாங்க இதுக்கான ஆன்சர். அச்சுப்பலகை அப்படின்றது வன்தொடர் குற்றிய லுகரம். அடுத்து ஆறாவது கேள்வி பாருங்க. பாயிரம் இல்லது டேஷ் அன்றே. பாயிரம் இல்லது டேஷ் அன்றே. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பனுவல். பி தாங்க இதுக்கான ஆன்சர். பாயிரம் அல்லாதது என்னதுங்க? பனுவல் அன்றே. பாயிரம் அல்லாதது அது பனுவல்லே வந்து ஏற்றுக்கப்பட மாட்டாது. அடுத்து ஏழாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. அதும் சாலும் நற்றமிழ் முழுதறிதல் என கூறும் நூல் எது? அதும் சாலும் நற்றமிழ் முழுதறிதல் என கூறும் நூல் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? ஏதாங்க இதுக்கான ஆன்சர். புறநானூறு. இது எது சொல்லுதுங்க? புறநானூறு தாங்க வந்து இது வந்து சொல்லுதுங்க. ஓகேங்களா? அதுவும் சாலும் நற்றமிழ் முழுதறிதல் சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா புறநானூறு. ஓகேங்களா? இதே அடுத்து தகப்பன் கொடி என்னும் புதினத்திற்காக 2003ஆம் ஆண்டில் தமிழக அரசின் விருதினை பெற்றவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? அழகிய பெரியவன். ஓகேங்களா? பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இவருடைய இயற்பெயர் வந்து என்னதுங்க? அரவிந்தன். அரவிந்தன் தான் இவருடைய இயற்பெயர். ஓகேங்களா? இவருக்கு தான் தகப்பன் கொடி அப்படின்ற புதினத்துக்காக 2003ஆம் ஆண்டு தமிழக அரசோட விருதை வந்து பெற்றிருப்பார். ஓகேங்களா? அப்ப பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து பிரமிள் என்னும் பெயரில் எழுதியவர் எங்கு பிறந்தார்? பிரமிள் என்னும் பெயரில் எழுதியவர் எங்கு பிறந்தார்? சூப்பர். முதல்ல பிரமிள்னு யாருங்க எழுதுந்து? சிவராமலிங்கம். ஸோ சிவராமலிங்கம் தான் பிரமிள் அப்படின்ற பெயர்ல எழுதியிருப்பார். அது மட்டும் இல்லாம அருப் சிவராம், பானுச்சந்திரன், தருமு சிவராம் போன்ற புனை பெயர்கள்லாம் எழுதியிருப்பார். இவர் எங்க பிறந்திருப்பாருங்க? இலங்கையில தான் பிறந்திருப்பாரு. அப்ப பீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர்.
அடுத்து கூற்றை கவனி. பாருங்க, பல்லு பல்லு சார்ந்த 3 கூற்றுகள் தான் இருக்கு. ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். சரி, நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க, நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். 96 வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. ஆமாங்க, கரெக்ட் தான். இது உழத்திப்பாட்டு என அழைக்கப்படுகிறது. ஆமாங்க, இதுவும் கரெக்ட் தான். புறநானூறு குறிப்பிடும் புலன் எனும் வகையை சார்ந்தது. தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா தொல்காப்பியம் குறிப்பிடும் புலன் எனும் வகையை சார்ந்தது தான் இந்த பல்லு. ஓகேங்களா? அப்ப தொல்காப்பியன் வந்திருக்கணும். மூன்றாவது கூற்று தவறா இருக்கிறதுனால 1 2 மட்டும்தான் சரி. அப்ப ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். 96 வகை சிற்றிலக்கியங்கள் ஒன்று, உழத்திப்பாட்டுன்னு அழைக்கப்படுது. தொல்காப்பியம் குறிப்பிடக்கூடிய புலன் எனும் வகையை சார்ந்ததுதான் வந்து இந்த பல்லு. அடுத்து பொருந்தா இணை எது? ஸோ பாருங்க, சொற்பொருள் இருந்து இங்க கொடுக்கப்பட்டிருங்க. இதுல பொருந்தா இணை எது? சூப்பர், எதுங்க? டி தாங்க வந்து இதுல பொருந்தாம இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா தரளம், தரளம் அப்படின்னா முத்து கரெக்ட் தான். இடங்கனி, இடங்கனி அப்படின்னா சங்கிலி கரெக்ட் தான். வட ஆரி நாடு, வட ஆரி நாடுனா திருமலை, இதுவும் கரெக்ட் தாங்க. ஆனா கா அப்படின்னா எதுங்க? சோலை. கானா என்னதுங்க? சோலை. மஞ்சை அப்படின்னா தான் மயிலை குறிக்கக்கூடியது. அப்ப டி தான் அங்க தவறா இருக்கு, சோலைன்னு வந்திருக்கணும். அடுத்து திருமலை முருகன் பள்ளு நூலின் ஆசிரியர் சார்ந்த நூற்றாண்டு எது? பாருங்க, திருமலை முருகன் பள்ளு ஆசிரியர் சார்ந்த நூற்றாண்டு எது? ஸோ அப்புறம் இதனோட ஆசிரியர் யாருங்க? பெரியவன் கவிராயர். பெரியவன் கவிராயர் தான் வந்து இதனோட ஆசிரியருங்க. அவர் சார்ந்த நூற்றாண்டு 18ஆம் நூற்றாண்டு. அப்ப சி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து பாருங்க, 3 அடி சிற்றலையும் 6 அடி பேரலையும் கொண்ட நூலை தொகுத்தவர் யார்? 3 அடி சிற்றலையும் 6 அடி பேரலையும் கொண்ட நூலை தொகுத்தவர் யார்? சூப்பர். முதல்ல 3 அடி சிற்றலையும் 6 அடி பேரலையும் கொண்ட நூல் எதுங்க? ஐங்குறு நூறு. ஓகேங்களா? ஐங்குறு நூறு தான் 3 அடி சிற்றலையும் 6 அடி பேரலையும் கொண்ட நூலுங்க. அதை தொகுத்தவர் தான் கேட்டிருக்கோம், புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். ஓகேங்களா? அப்ப ஏதா இதுக்கான ஆன்சர். தொகுத்தவர் வந்து புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர் தான் யானை கட்சை மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. அப்ப ஏதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து 14வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் என விதியின்படி தொடர்புடையது எது? தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் எனும் விதியுடன் தொடர்புடையது எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாங்களா? கல்லத. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா கல், கல் குட்டல் அதர். ஓகேங்களா? தனிக்குறில் மின் ஒற்றுவரின் இரட்டும். ஓகேங்களா? அதனால என்ன இருக்கும்? இல்லு வந்து இரட்டி இருக்கும். ஓகேங்களா? கல் கூட்ட அதர்ன்றது இல்லு இரட்டி இருக்கும். அப்ப இல்லும் ஆவும் சேர்ந்து என்னவா மாறும்? லாவா மாறும். அப்ப அது கல்லதர்னு மாறி இருக்கும். சரிங்களா? அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து காவடி சிந்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? காவடி சிந்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்?
சூப்பர், யாருங்க? அண்ணாமலையார். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ அண்ணாமலையார் பாடியதான் வந்து காவடி சிந்து. இவர் தான் என்ன பண்ணப்படுறாரு? வண்ணச்சிந்து முதல்ல பாடியதால் தான் அவர் என்ன சொல்றாங்க? காவடி சிந்தின் தந்தை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து, உரையாசிரியர்கள் பலரால் அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்ட நூல் எது? உரையாசிரியர்கள் பலரால் அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்ட நூல் எது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர், குறுந்தொகை. ஸோ குறுந்தொகை தான் உரையாசிரியர்களால் அதிகமாக என்ன பண்ணப்பட்டிருக்குங்க? மேற்கோள் காட்டப்பட்ட ஒரு நூலுங்க. அடுத்து 16வது கேள்வி பாருங்க. புறநானூற்றின் சில பாடல்களை Excerpts from Purananuru and Purapporul Venba Malai எனும் தலைப்பில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? சூப்பர், இதெல்லாம் நீங்க ஆன்சர் உடனே எடுத்துருவீங்க. யாருங்க? பி தாங்க இதுக்கான answer, G U Pope. So G U Pope தான் என்ன பண்ணியிருப்பாரு? முதல்ல ஆங்கிலத்தில் வந்து இதை வந்து மொழிபெயர்த்திருப்பாரு. அடுத்து, சிசு செல்லப்பாவிற்கு எந்த நூலுக்கு 2001ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது? ஸோ சிசு செல்லப்பாவுக்கு வந்து எந்த ஆண்டு 2001க்கான சாகித்ய அகாதமி விருது கிடைச்சிருக்கும்? சூப்பர், எதுங்க? சுதந்திர தாகம். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சுதந்திர தாகம் அப்படின்ற நூலுக்காக தான் இருக்கு என்ன பண்ணியிருக்கோம்? சாகித்ய அகாதமி விருது வந்து கிடைச்சிருக்கும். புறநானூற்றை முதன் முதலாக 1894இல் பதிப்பித்து வெளியிட்டவர். புறநானூற்றை முதன் முதலாக 94இல் வெளியிட்டவர் யாருங்க? சூப்பர், உவேசா. பி தாங்க இதுக்கான ஆன்சர். உவேசா தான் முதல் முதல்ல பதிப்பிச்சு என்ன பண்ணியிருப்பாரு? வெளியிட்டிருப்பாரு. எந்த விகுதியில் மட்டும் அன்சாரியை வரும்? எந்த விகுதியில் மட்டும் அன்சாரியை பெற்று வரும்? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். அன் வரக்கூடிய விகுதியில் தான் அன் அப்படின்றது என்ன பண்ணும்? சாரியாக வரும். ஓகேங்களா? அப்ப அன் அப்படின்ற விகுதியில் தான் அன் சாரியாக வரும். அப்ப ஏ தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து கூற்றை கவனி பாருங்க, மூன்று கூற்றுகள் இருக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன எடுங்க பார்க்கலாம். சூப்பர், அனைத்துமே சரிங்க. டி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஏன்னா புலமை கதிரவன் மீனாட்சி சுந்தரனார், தமிழ் இசை இயக்கத்தின் தந்தை ஆபிரகாம் பண்டிதர், தமிழ் பதிப்புலகின் தலைமகன் சி.வை தாமோதரனார். எல்லாமே சரிதான். அதனால டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து 22வது கேள்வி பாருங்க. பற்றுக பற்றா பற்றினை அப்பற்றினை பற்றுக பற்றும் விடத்து இக்குறளில் பயின்று வரும் அணி எது?
சூப்பர். இதுங்க சொல் பின்வரும் நிலையணி. டி தாங்க இதுக்கான ஆன்சர். இதுல என்னதுங்க? சொல் பின்வரும் நிலையணி தான் வந்து இதுல வந்து பயின்று வருது. அடுத்து கணக்காயர் இல்லாத ஊரும் பிணைக்கருக்கும் முகத்தோர் இல்லாத அவைகலனும் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எதுங்க? என கூறும் நூல் எது? கணக்காயர் இல்லாத ஊரும் பிணக்கரும் இல்லாத பிணக்கருக்கும் மூத்தோரும் இல்லாத அவைக்களமும். சூப்பர். எதுங்க? திரிகடுகம். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ திரிகடுகம் தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். கணக்காயர் இல்லாத ஊரும் பிணைக்கருக்கும் மூத்தோர் இல்லாத அவைகளம்னு சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா திரிகடுகம். அடுத்து 24வது கேள்வி. 9 அடி சிற்றலையும் 12 அடி பேரலையும் கொண்ட நூலை தொகுப்பித்தவன். 9 அடி சிற்றலையும் 12 அடி பேரலையும் கொண்ட நூலை தொகுப்பித்தவன் யார்? சூப்பர். யாருங்க? பன்னாடு தந்த மாறன் வழுதி. ஏன்னா 9 அடி சிற்றலையும் 12 அடி பேரலையும் கொண்ட நூல் எதுங்க? நற்றிணை. ஓகேங்களா? ஸோ நற்றிணை தான் இதுக்கான ஆன்சர். அது தொகுப்பித்தவன் யாருன்னா யாருங்க? பன்னாடு தந்த மாறன் வழுதி. அடுத்து 25வது கேள்வி. பொன்னகர் என்பதன் இலக்கண குறிப்பு யாது? பொன்னகர். பொன்னகர் என்பதன் இலக்கண குறிப்பு யாது? சூப்பர். இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகையும். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா பொன்னை உடைய நகர் அப்படின்னு வரும். ஓகேங்களா? அப்போ இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தக்க தொகையும். அடுத்து பாருங்க. தமிழ் தாய் நெருப்பினாலும் வெள்ளத்தினாலும் பாதிக்கப்பட்டாலும் அவளது ஆபரணங்கள் தொலைவில் உள்ள நகரமான பாரிஸில் மிகவும் பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்படுகின்றன. இது இக்கூற்று யாரை பற்றியது? இந்த கூற்று வந்து யாரை பற்றி சொல்லியிருக்காங்க? சூப்பர். யாரை பற்றிங்க? ஆனந்தரங்கர் பத்திங்க. சீதாங்க இதுக்கான ஆன்சர். யார் சொன்னதுனா உவேசா சொல்லியிருப்பாரு. யாரை பத்தி சொன்னதுனா ஆனந்தரங்கரோட நூலை பத்தி தான் சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? அப்ப இதுக்கான ஆன்சர் வந்து சி தான். சீரத் என்னும் அரபு சொல்லின் பொருள் யாது? சீரத் என்னும் அரபு சொல்லின் பொருள் யாது? சூப்பர். எதுங்க? வாழ்க்கை. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா சீரத் அப்படின்ற அரபு சொல்லோட திரிபு தான் வந்து பார்த்தா சீரா, அதனோட பொருள் வாழ்க்கை, புராணம் அப்படின்றது வரலாறு. ஓகேங்களா? சரிங்க கைஸ். அடுத்து 6, 16, 26, 36 என பாடல் வரிசைகளை கொண்ட திணை வகை எது? 6, 16, 26, 36. சூப்பர். எதுங்க? மருதம். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ மருதத்திணை தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திணை வகை. அதோட பாடல்கள் எண்ணிக்கை எத்தனைங்க? 40 பாடல்களை கொண்டது. ஊடலும் ஊடல் நிமித்தமும் எத்தனைக்குரியது? ஊடலும் ஊடல் நிமித்தமும் எத்தனைக்குரியது?
சூப்பர். எத்தனைங்க? மருதத்திணைக்குரியது. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஊடலும் ஊடல் நிமித்தமும் மருதத்திணைக்கு வந்து உரியதுங்க. ஓகேங்களா? அப்ப சீதா இதுக்கான ஆன்சர். அடுத்து பொருந்தா இணை எது? பாருங்க, இந்த அந்தந்த திணைக்குரிய அந்த விலங்கினங்கள் தான் அங்க கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது தவறா இருக்குன்னு பாருங்க. நான் ஒண்ணுன்னா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். குறிஞ்சி, குறிஞ்சி வந்து பாத்தீங்கன்னா கரடி, சிங்கம், புலிலாம் வரும், கரெக்ட் தாங்க. முல்லை, முல்லை வந்து பாத்தீங்கன்னா மான், முயல், முயல் இருக்கு, கரெக்ட் தான். மருதம், மருதம் வந்து பாத்தீங்கன்னா எருமை, நீர்நாய் வரும், எருமை இருக்கு, கரெக்ட் தான். நெய்தல், நெய்தல் தாங்க வரும். ஸோ இப்போ நெய்தல் வந்து சுறாமீன் வரணும். சென்னாய் அப்படின்னு வந்திருக்கு. சென்னாய் வந்து எதனுடையது? பாலை உடையதுங்க. அப்ப டி தான் இங்க தவறா இருக்கு. டி தான் அதுக்கான ஆன்சர். நெய்தல்னா வந்து பார்த்தீங்கன்னா சுறாமீன் வந்திருக்கணும். அடுத்து 31வது கேள்வி பாருங்க. இரவென்னும் ஏமாப்பில் தோணி கரவென்னும் பார்த்தாக்க பக்கு விடும் இக்குரட்பாவில் உள்ள அணி எது? சூப்பர். எதுங்க? உருவக அணி. சி தாங்க இதுக்கான ஆன்சர். இந்த குரட்பாடு எந்த நீங்க பயின்று வந்திருக்கு? உருவக அணி தான் வந்து பயின்று வந்திருக்குங்க. ஓகேங்களா? ஏன்னா என்ன சொல்லியிருக்காரு? பிறர் எதிர்பார்த்து வாழக்கூடிய வாழ்க்கையை வந்து ஒரு படகா கூட வந்து சொல்லியிருப்பாரு. அதனால இது வந்து உருவக அணி தான் பயின்று வந்திருக்கு. அடுத்து கட்டடக்கலை என்பது உறைந்து போன இசை என கூறியவர். கட்டடக்கலை என்பது உறைந்து போன இசை என கூறியவர். சூப்பர். ஃப்ரெடிரிகா வன்ஸ்லிங். ஃப்ரெடிரிகா வன்ஸ்லிங் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து சொல்லியிருப்பாரு. அப்ப ஏதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து ரா என்னும் சிற்றிதழை நடத்தியவர் யார்? ரா என்னும் சிற்றிதழை நடத்தியவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஆத்மநாம். ஓகேங்களா? அதாவது மதுசூதனன் அப்படின்ற இயற்பெயர் கொண்ட ஆத்மநாம் தான் இந்த வந்து எழுதியிருப்பாருங்க. ரா அப்படின்ற சிற்றிதழை வந்து எழுதியிருப்பாரு. அடுத்த கொஸ்டின் பாருங்க, 34. திருவாசகத்தில் உள்ள திருப்பதிகங்கள் எத்தனை? திருவாசகத்தில் உள்ள திருப்பதிகங்கள் எத்தனை? சூப்பர். எத்தனைங்க? 51. டி தாங்க இதுக்கான ஆன்சர். இது 8ஆம் திருமுறையில வைக்கப்பட்டிருக்கு. இதுல பாடப்பட்டுள்ள சிவத்தலங்கள் வந்து 38. இதுல இருக்கக்கூடிய திருப்பதிகங்கள் வந்து 51. இது மூணுமே நல்லா ஞாபகம் வச்சுங்க. இதுல இருக்கக்கூடிய பாடல்கள் 658 பாடல்கள். ஓகேங்களா? இது 4 தகவலுமே ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து 35வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. ஸோ கூற்றை கவனி, 3 கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன வரும்னு எடுங்க. சூப்பர். பழந்தமிழ் சொல்லை பயன்படுத்துதல்.
வளவன். சூப்பருங்க, கரெக்ட். பேச்சு மொழி சொல்லை பயன்படுத்துதல். பேச்சு மொழி சொல்லை பயன்படுத்துதல் வந்து அம்மை. கரெக்ட். புதுச்சொல் படைத்தல். புதுச்சொல் படைத்தல் தசம முறை தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா பிறமொழி சொல்லினை வந்து கடனா வாங்குறத நம்ம என்னன்னு சொல்லுவோம், தசம முறை அப்படின்னு சொல்லுவோம். புதுச்சொல் படைத்தல் அப்படின்னா என்னதுங்க? மூலக்கூறு. ஓகேங்களா? புதுச்சொல் படைத்தல் அப்படின்னா என்னதுங்க? மூலக்கூறு. சரிங்களா? அப்போ மூணாவது கூற்றுங்க தவறா இருக்கு. அதனால 1 2 சரி அப்படின்றதுனால ஏ தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் என அழைக்கப்படுபவர் யார்? தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் என அழைக்கப்படுபவர் யார்? சூப்பர், யாருங்க? சங்கரதாஸ் சுவாமிகள். பி தாங்க இதுக்கான ஆன்சர். தமிழ்நாடக தலைமை ஆசிரியர் அழைக்கப்படுபவர் யாருங்க? சங்கரதாஸ் சுவாமிகள் தான் தமிழ்நாடக தலைமை ஆசிரியர் அழைக்கப்படுறாரு. அடுத்து எந்த மொழியில் அமைந்த தொழிலாளர் நல சட்டத்தை பாரதிதாசன் தமிழில் மொழிபெயர்த்து கொடுத்தார்? எந்த மொழியில் அமைந்த தொழிலாளர் நல சட்டத்தை பாரதிதாசன் தமிழில் மொழிபெயர்த்து கொடுத்தார்? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பிரெஞ்சுங்க. சி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ பிரெஞ்சு மொழியில இருந்த அந்த தமிழ் தொழிலாளரோட நலச்சட்டத்தை என்ன பண்ணிருப்பாரு? நம்மளால தமிழ்ல வந்து மொழிபெயர்த்து வந்து கொடுத்திருப்பாரு. அப்ப சி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து பதிற்று பத்து எத்தினையில் அமைந்துள்ளது? பதிற்று பத்து எத்தினையில் அமைந்துள்ளது? ஸோ இதெல்லாம் சொல்லுதுங்க, 10 சேர மன்னர்களோட அவங்களோட வீரம் அவங்களோட கொடைகளை பத்தி எல்லாம் சொல்றதுனால என்ன தனிங்க இது? பாடான் தனி தான். ஓகேங்களா? அப்ப பி தான் இதுக்கான ஆன்சர். பாடான் தனி தான் இருந்திருக்கு. இதனோட முதல் பத்தும் இறுதி பத்தும் வந்து கிடைக்கல. ஓகேங்களா? Super guys. அடுத்து வஞ்சி தூக்கே செந்தூக்கியற்றே என கூறும் நூல் எது? வஞ்சி தூக்கே செந்தூக்கியற்றே என கூறும் நூல் எது? சூப்பர், எதுங்க? தொல்காப்பியம். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ வஞ்சிப்பாவோட அந்த இறுதி அடி போன்றே தான் ஆசிரியர் வடிவில் இறுதி போன்றே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிருப்பாரு, அதை வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? அதுதான் நம்ம என்ன சொல்லுவோம்? செந்தூக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து பசுவையா என்னும் புனைப்பெயரில் கவிதைகளை எழுதியவர். பசுவையா என்னும் புனைப்பெயரில் கவிதைகளை எழுதியவர். சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர், சுந்தர ராமசாமி. ஓகேங்களா? சோ பசுவையா அப்படின்ற புனைப்பெயர்ல இவர் தான் எழுதியிருப்பார், நாகர்கோவிலை சேர்ந்த சுந்தர ராமசாமி. அடுத்து பசியும் நோயும் பகையும் இல்லாம இருத்தலே சிறந்த நாடு என கூறும் நூல் எது? ஒரு நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா பசி, நோய், பகை இதெல்லாம் இல்லாம இருக்கணுங்க. அப்படி இல்லாம எந்த நாடு இருக்கோ அந்த நாடு தான் என்னதுங்க? சிறந்த நாடு என கூறும் நூல் எது? சூப்பர், எதுங்க? திருக்குறள். சீதாங்க இதுக்கான ஆன்சர். சோ திருக்குறள் தான் வந்து என்ன பண்ணிருக்கோம், இதை வந்து சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? ஒரு பசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராதேல்வது நாடு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிருப்பாரு, இவர் தான் சொல்லியிருப்பார் திருக்குறள். ஓகேங்களா? அப்ப சீதா இதுக்கான ஆன்சர். பெண்மை வெல்க என்று கூத்திடுவோம் என பாடியவர். பெண்மை வெல்க என்று கூத்திடுவோம் என பாடியவர். சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பாரதி. ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். சோ பாரதியார் தான் இதை சொல்லியிருப்பாருங்க, பெண்மை வெல்க என்று கூத்திடுவோம் என சொன்னவர் வந்து பாரதி.
அடுத்து 43வது கேள்வி பார்க்கலாம். மதுரை பல்கலைக்கழகம் 1980இல் தமிழ் பேரவை செம்மல் என பட்டமளித்து பாராட்டியது. ஸோ யாரை வந்து தமிழ் பேரவை செம்மல்னு சொல்லிட்டு 1980ல வந்து இந்த மதுரை பல்கலைக்கழகம் வந்து பாராட்டியிருக்குங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பே சுந்தரம் பிள்ளை. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பே சுந்தரம் பிள்ளை தான் என்ன பண்ணிருக்கோம், மதுரை பல்கலைக்கழகம் வந்து பாராட்டி இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து பாரம்பரியத்தில் வேரூன்றிய நவீன மனிதர் என அழைக்கப்பட்டவர். பாருங்க, பாரம்பரியத்தில் வேரூன்றிய நவீன மனிதர் என அழைக்கப்பட்டவர் யார்? ஸோ இப்போ யாருங்க? ரவீந்திரநாத் தாகூர். சீதாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சீதா வந்து இதுக்கான ஆன்சர் ரவீந்திரநாத் தாகூர். இவர் தான் வந்து பாரம்பரியத்தில் வேரூன்றிய நவீன மனிதர், கிழக்கையும் மேற்கையும் இணைத்த தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டவர் வந்து இவர் தாங்க. ஓகேங்களா? அப்ப சீதா இதுக்கான ஆன்சர். அடுத்து பொருந்தாதது எது? ஸோ இங்க பாருங்க, சொற்பொருள் இருந்து கொடுக்கப்பட்டிருக்குங்க. இதுல பொருந்தாத எதுன்னு எடுங்க பார்க்கலாம். நான் ஒண்ணுன்னா சொல்லிட்டு வரேன். உருட்டி அப்படின்னா வினையச்சம், கரெக்ட் தான். முன்னீர், முன்னீர் அப்படின்னா பண்பு தொகை, கரெக்ட் தான். ஏகுமீன், ஏகுமீன் அப்படின்னா ஏவல் பன்மை வினை முற்றுங்க. ஓகேங்களா? அப்ப தவறா இருக்குங்க. அப்ப என்ன வந்திருக்கணும்? ஏவல் பன்மை வினை முற்றுன்னு வந்திருக்கணும். அப்ப சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். தங்குதல் அப்படின்னா தொழிற்பெயர், கரெக்ட் தான். சீதா இங்க தவறா இருக்கு. அடுத்து 46வது கேள்வி. பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகத்தின் மதிப்புறு முனைவர் பட்டம் பெற்றவர் யார்? பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகத்தின் மதிப்புறு முனைவர் பட்டம் பெற்றவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? நர்த்தகி நடராஜ். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஓகேங்களா? இவங்க தான் வந்து பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகத்தோட மதிப்புறு முனைவர் பட்டம் வந்து பெற்றிருப்பாங்க. அடுத்து 47வது கேள்வி பாருங்க. வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றியவர் யார்? வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றியவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? அப்துல் ரகுமான். சி தாங்க இதுக்கான ஆன்சர். அப்துல் ரகுமான் தான் வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியில வந்து தமிழ் பேராசிரியராக வந்து பணியாற்றிருப்பாரு. அடுத்து 48வது கேள்வி பாருங்க. நாடகத்துறையில் தமிழ் நூல்கள் இல்லையே எனும் குறையை தீர்க்க வந்த நூல் எது? நாடகத்துறையில் தமிழ் நூல்கள் இல்லையே எனும் குறையை தீர்க்க வந்த நூல் எது? சூப்பர். எதுங்க? மனோன்மணியம். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ மனோன்மணி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாடகக்கலையில வந்து ஒரு நூல் இல்லையேன்னு சொல்லிட்டு தீர்க்க வந்த அந்த நூலுங்க. மரணத்திற்கு பிறகு யாருடைய உடல் செங்கை அரசு மருத்துவக் கல்லூரிக்கு அளிக்கப்பட்டது? ஸோ மரணத்திற்கு பிறகு யாருடைய உடல் செங்கை அரசு மருத்துவக் கல்லூரிக்கு அளிக்கப்பட்டது? சூப்பர். யாருங்க? இன்குலாப். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இன்குலாப் அப்படின்றவரோட அந்த உடல் தான் என்ன பண்ணப்பட்டிருக்கும், அது வந்து செங்கை அரசு மருத்துவக் கல்லூரியில வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? அவருடைய இயற்பெயர் தான் சாகுல் அமீது. ஓகேங்களா? அடுத்து திருவிக்கா நூல்களில் பொருந்தாதது எது? திருவிக்கா நூல்களில் பொருந்தாதது எது?
சூப்பர், இதுக்கான ஆன்சர் பார்க்கலாம் பாருங்க. நேயர் விருப்பம், டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா இது யாருடையது? அப்துல் ரஹ்மானுடைய நூல் தாங்க நேயர் விருப்பம். ஸோ அப்துல் ரஹ்மானுடைய நூல் தான் நேயர் விருப்பம். ஸோ இந்தியாவின் விடுதலையும், என் கடன் பணி செய்து கிடப்பதே, திருக்குறள் விரிவுரை, அப்புறம் முருகன் அல்லதழவு, மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, தமிழ் தன்றல், இது எல்லாமே யாருடைய நூல்கள்? திருவிக்காவுடைய நூல்கள்ங்க. ஓகேங்களா? அப்போ டி தாங்க தவறா இருக்கு. டி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ கைஸ், வெற்றிகரமாக நம்ம என்ன பண்ணிட்டோம்? 11th புக்கையும் முடிச்சிட்டோங்க. ஓகேங்களா? ஸோ +1 புக்கும் வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம 12th book தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அது மண்டேலேருந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நீங்கள் 11th புக்கை நல்லா ரிவிஷன் பண்ணிட்டு இருப்பீங்க, அதை அப்படியே வச்சுங்க. நாளைக்கு என்ன பண்ண போகிறோம்? 6 to 10 நம்ம ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் பார்க்க போகிறோம். ஸோ உடனடியாக நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த டெஸ்ட் முடிச்சுட்டு போய் அதை ஆல்ரெடி ரிவிஷன் பண்ணிட்டு இருப்பீங்க. இருந்தாலும் திருப்பி நல்லா ரிவிஷன் பண்ணுங்க. அதுலேயும் 8th 9th 10th அதிகமாக நல்லா கவனம் கொடுத்து நல்லா ரிவிஷன் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ அதுல இருந்து நிறைய கேள்விகள் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ நாளைக்கு 6 to 10 நல்லா டெஸ்ட் எழுதுங்க. அடுத்து நம்ம 12th புக்கையும் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த புக்கையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதே போல் சண்டே வந்து பாலிட்டி டெஸ்ட் சொல்லியிருக்கோம். ஸோ அதையும் நீங்கள் கொஞ்சம் ரெடியாக இருங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. என்னென்ன தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்றத பாருங்க. மார்க் சொல்றதுலாம் வந்து கூச்சப்படாதீங்க. மார்க்கை சொல்லுங்க, நான் எதுவும் சொல்ல போறதில்ல. ஸோ என்ன மார்க் எடுத்தீங்க அப்படின்றத நேர்மையோட சொல்லுங்க. நல்லா படிங்க, அடுத்த டெஸ்ட்டும் நல்லா எழுதுங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.